சும்மா கேட்பாங்க, மோடிஜி இத்தனை ஃபாரின் விசிட் போறாரு, யாரோ ஆர்டிஐல சவுதி அரேபியா போனார். ஆமாங்க, நம்ம நாட்டினுடைய தலைவர், நம்முடைய பிரதமர் சவுதி அரேபியாவுக்கு போயிட்டு ரோட்ல டென்ட் போட்டா தங்க முடியும்? அவர் ரிட்ஸ் கால்டன்ல தான் தங்குவார். அது நாட்டினுடைய பெருமை, நாட்டினுடைய அடையாளம். congress கட்சிங்க பாருங்க, ஆர்டிஐ பாருங்க, மோடிஜிக்கு என்னங்க 16 கோடியா செலவாகும் ஒரு டூருக்கு, இத்தனையா போய் தங்குவாங்க. சவுதி அரேபியாவோட ரிட்ஸ் கால்டன் காஸ்ட்லியா இருந்தா அதுக்கு நாம என்னங்க பண்ண முடியும்? நம்ம நாட்டினுடைய பிரதமர் போய் சாதாரண வீட்டில் ஏர்பிஎன்பி கெஸ்ட் ஹவுஸ் போட்டு இந்த ரூம்ல மோடி, இந்த ரூம்ல என்எஸ்ஏ, இந்த ரூம்ல. நார்த் கொரியாவுடைய தலைவர் வந்தார்னா அவருடைய டாய்லெட்டை கலெக்ட் பண்றதுக்கு கூட ஒருத்தவங்க வர்றாங்க. ரஷ்ய அதிபர் புட்டின் அவருடைய டாய்லெட்டை கலெக்ட் பண்றதுக்கு கூட வர்றாங்க. அவருடைய டாய்லெட்டு கூட இன்னொரு நாட்டுக்கு மாட்டக்கூடாது, ஏன்னா அதிலிருந்து ரிசர்ச் பண்ணி பாடியினுடைய கட்டை கண்டுபிடிச்சு நோயை கண்டுபிடிச்சு விஷம் வச்சிருவானுங்க அப்படிங்கறக்காக அவங்க டிராவல் பண்ற டூர் என்ட்ரேஜ் பாருங்க. அமெரிக்கானுடைய அதிபர் வந்தாருன்னா அவருடைய பிளேன் இறங்கும் பொழுது 2-3 பிளேன் இறக்குறாங்க. ஃபர்ஸ்ட் பிளேனை திறந்தோடனே பீஸ்ட் நமக்கு அவர் கார் வெளியே வருது. என்னையா கார்லாம் கொண்டு வந்திருக்கு, எங்க ஊர்ல கார், எங்க அதிபர் எங்க கார்ல தான் போவார், லிங்கன்ல தான் போவார், பீஸ்ட்ல தான் போவார். எல்லாத்தையும் இறக்குறான், செஃப் இறக்குறான், சாப்பாடு ஸ்பூனு எல்லாம் வந்து அவர் தாஜில தங்குறாரா. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாஜை டேக் ஓவர் பண்ணி அவன் செஃப்பை கொண்டு வந்து அவன் கர்டைனை போட்டு அவன் பெட்ஷீட்டை போட்டு தான் அமெரிக்க அதிபர் வர. ஆனா நம்ம பிரதமர் வந்து ஏர்பிஎன்பில தங்கணுமா? எவ்வளவு லொல்லு பாருங்க உங்களுக்கு. இதெல்லாம் நம்ம we have to understand the context. ஒரு வேர்ல்டு லீடர் ஆன பிறகு அவர்களுக்கு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். இன்னும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா பிரசிடென்ட் ஒரு இந்தியாலேயே ஒரு ஹோட்டலில் தங்குறாங்கன்னா அது எந்த நாடாக இருந்தாலும் அவங்க யாரும் ஒட்டு கேட்க கூடாது என்பதற்காக ஒரு பிளாங்கெட் கொண்டு வர்றாங்க. அந்த ரூமை ஃபுல்லா போர்த்திடுறாங்க. ஸோ எந்த எலக்ட்ரானிக் இன்டெலிஜென்ஸும் உள்ள வேலை செய்யக்கூடாது என்பதற்காக ஒரு பிளாங்கெட் கவருக்குள்ள தான் அவங்க மீட்டிங்கை நடத்துறாங்க. Everything comes from there. அந்த லெவலுக்கு ஜியோ பாலிட்டிக்ஸ் போயிட்டு இருக்கு. ஆனா இங்க புரியாத தற்கொலைகள் சிலர் இதை சோசியல் மீடியால ஒரு மெசேஜா போட்டுட்டு இதுல அவர்களுக்கு ஒரு உலக தலைவர் எப்படி போகணும், அதுதான் நான் நார்த் கொரியன் அதிபரையும் புட்டின் அவங்களும் சொன்னேன். பூப், அவங்களுடைய பூப் எடுக்கிறதுக்கு 2 பேர் சுட்கேஸோட வர்றாங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நார்த் கொரியன் அதிபர் எந்திரிச்சு போன பின்னாடி ஒரு அவங்களுடைய சீக்ரெட் சர்வீஸ் வந்து சேரையெல்லாம் துடைக்கிறாங்க. என்னையா சேரெல்லாம் துடைக்கிறேன்னா, எங்க தலைவர் ஃபிங்கர் பிரிண்ட் நீ எடுத்துட்டீங்கன்னா, எங்க தலைவர் வேர்வையை நீ எடுத்துட்டீங்கன்னா டிஎன்ஏ கண்டுபிடிச்சிருவில்ல, அதையும் நாங்கள் விட மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு நாடு இன்னைக்கு இந்தியாவுக்கு தேவை. Modiji is a world leader. அவர் சப்ராசி கிடையாது, ரோட்டில் இருக்கக்கூடிய யாரோ கிடையாது, வேர்ல்டு லீடர். இதை வந்து பேசி இதனால மோடிஜி போறான். இல்ல மோடிஜி எத்தனை சட்டை மாத்துறாரு, எத்தனை மோடிஜி என்ன நவம்பர் 26 2008 மும்பை அட்டாக் நடந்த பொழுது ஒரே நாள் 4 சட்டையா மாத்தினார்.
அன்னைக்கு இருந்த சிவராஜ் பட்டேல் அவங்க இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக இருந்தவங்க, காலையில் ஒரு சட்டை, மத்தியானம் ஒரு சட்டை. November 26, 2008 Mumbai attack, press meet 4 கொடுத்திருப்பார், 4ல 4 சட்டை. இதெல்லாம் நடக்க நடக்க ஒரு ஹிந்தி பட டைரக்டரும் இன்னொரு அரசியல்வாதி மகனும் தாஜுக்குள்ள போறாங்க. ஆபரேஷனே முடியல, எதுக்கே தாஜுக்கு போறீங்கன்னா அடுத்து நடக்கக்கூடிய பட ஷூட்டிங்க்கு, டெரரிசம் ஷூட்டிங்க்கு செட்டு பார்க்க போறோம். நான் எதுவுமே மிகைப்படுத்தி சொல்லிங்க, அந்த நடிகர் இப்போ நடிச்சிட்டு இருக்காரு, நான் பேர் சொன்னா அது தவறா போயிடுறேன், அது ஒரு அரசியல் மேடை கிடையாது. இப்போ ஒரு பாப்புலர் ஆக்டர், பாப்புலர் டைரக்டர், 2 பேர் போறாங்க, ஆபரேஷனே முடியல, எல்லாம் தாஜை போய் கிரவுண்ட் ஃப்ளோர்ல சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்குன்னா செட்டு போடுறதுக்கு, ஒரு டெரர் போட்டோ, நாங்க இதை அப்படியே காட்சிப்படுத்தி எடுக்க போறோம். அன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவிற்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவுக்கும் எந்த அளவுக்கு மாற்றம், இதெல்லாம் மோடிஜி சட்டை போடுறாரு அப்படின்னு அது ரங்கராஜ் பாண்டியன் ரொம்ப அழகா சொன்னாங்க. இதை தாண்டி வேற இன்னும் கொஞ்சம் பெட்டரா எக்ஸ்பெக்ட் பண்றோம் வாங்க அப்படின்னு, இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா நீங்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னு. இதுலயே இன்னும் சுத்திட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் தாண்டி வாங்க. அதனால அன்பு சொந்தங்களே, இது ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு கிடையாது. உலகத் தலைவருடைய வரிசையில முழுமையாக இன்னைக்கு கடந்த 2 நூற்றாண்டுகள்ல அவர்களெல்லாம் தாண்டி உயரத்தில் இருக்கக்கூடிய தலைவராக மோடி அவர்கள் வந்திருக்கிறார். ஆனா இன்னும் ஒரு ஃபினிஷ் ஆகலைங்க. இல்ல ஆச்சரியம் என்னன்னா ஃபினிஷ் ஆகல, ஜேர்னி is not எண்டடுங்க. இல்ல முடிஞ்சு போச்சு, நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு, இல்லை. இன்னைக்கு என்னை கேட்டீங்கன்னா this is only the beginning. Starbucks நிறுவனம் பார்த்தீங்கன்னா அதனுடைய தலைவர் கடிதத்தை எழுதுவார், ஒரு ஒரு ஆண்டு ஷேர் ஹோல்டர் ரிப்போர்ட் எழுதுவார். அதுல லாஸ்ட்ல ஒரு லைன் இருக்கும், this is day one of our company பார். இன்னைக்கும் நாம முதல் நாள் இந்த நிறுவனத்தை ஆரம்பிச்ச மாதிரி தான் நாம நடத்தணும் அப்படிம்பார். 11 ஆண்டுகள் ஒருத்தர் வேலை பார்த்து, இத்தனை ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்து, 25 ஆண்டுகள் இவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ப்ரொஃபஷன்ல இருந்து இன்னைக்கும் டே ஒன் மாதிரி அதே ஃப்ரெஷ்னஸ், அதே எனர்ஜி. இன்னைக்கு நிறைய அந்த மோடி ஸ்டோரின்னு நிறைய பிரபலங்கள்லாம் போடுறாங்க, மோடி ஸ்டோரின்னு சொல்லிட்டு நிறைய போடுறாங்க. 2-3 பேர் போட்டதை பார்த்தேன். இந்த போட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த புதுசா இந்த இயர்ஃபோன்ஸ் எல்லாம் ஒரு இந்தியன் கம்பெனி இருக்கு, போட்டுன்னு அமன் குப்தா CEO கால் எழுதியிருந்தார். எங்களெல்லாம் மோடிஜி டீம் பிரான்ஸுக்கு கூப்பிட்டாங்க, அங்க பிசினஸ் கவுன்சில் மீட்டிங் இருக்கு வாங்க, நாங்களும் போனோம். பிரான்ஸ்லயே காலையில இறங்குனது 2 மணி, 2 AM, 6 மணிலேருந்து வரிசையா மீட்டிங். ஈஃபில் டவர்ல நைட்டு 12 மணிக்கு வந்து ஃபயர் கிராக்கர் டிஸ்பிளே, அது வரைக்கும் அஃபீஷியல் என்கேஜ்மெண்ட். என்னால் முடியல. ஈஃபில் டவர்லேருந்து நேராக ரூமுக்கு வந்து அப்பா தலை வலிக்குதுனால ஒரு மாத்திரையை போட்டு படுத்து தூங்கிட்டு காலையில் பொறுமையாக ஒரு 9 மணி நேரம் கழிச்சு செல்ஃபோனை பார்த்தா மோடிஜி துபாயில் இருக்காரு, அடுத்த நிகழ்ச்சி ஷேக்கோட கைக்கு ஷேக் பண்ணிட்டு இருக்காரு. அவர் கூட தான் நாங்களும் பின்னாடியே தான் போனோம். இத்தனைக்கு நிகழ்ச்சியில பங்கேற்றது அவங்க, நாங்களாம் கூட போற கெஸ்ட். இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் எழுதியிருக்கிறாங்க அவருடைய தனிப்பட்ட அனுபவம் மோடிஜிட்ட மோடி ஸ்டோரி அப்படிங்கிறது. சின்ன மனிதர், பெரிய மனிதர், அவரோட அரசியல்ல பழகுனவங்க, ஜனசங்கத்துல இருந்தவங்க, பாரதிய ஜனதா கட்சியில பயணம் செய்பவர்கள், எமர்ஜென்சி காலகட்டத்தில் இருந்தவங்க, ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் விஸ்வநாதன் ஆனந்த் அவங்க இன்னைக்கு எழுதியிருக்காங்க. மோடிஜிக்கு செஸ் பிடிக்கும், உங்களுக்கு தெரியும். He was the former chess federation president of Gujarat also, cricket association தலைவராக இருந்தார்.
அப்போ ஒரு நாள் விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள் வர்றாங்க, பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவர் எழுதின ஸ்டோரி உடனே கேட்குறாரு, விஷயம் என்ன உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு. எனக்கு குஜராத் தாலி சாப்பிடணும்னு ரொம்ப ஆசை, நான் வெஜிடேரியன் இல்லைங்களா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. ஓகே போகலாம் அப்படிங்கிறார். இல்லை உங்களுக்கு சிஎம் உங்களுக்கு வேலையெல்லாம் இருக்குமே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க போய் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு நேராக குஜராத் கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸுக்கு கூட்டிட்டு போறார் விஸ்வநாதன் ஆனந்த். அங்க போவதற்கு முன்பாகவே ஸ்பெஷல் தாலி ரெடியா இருக்கு. இன்னைக்கு விஸ்வநாதன் ஆனந்த் அவங்க எழுதியிருக்கிறாங்க. இன்னைக்கு எனக்கு ஆச்சரியம், இந்த மனுஷன் எப்படியோ கண்டுபிடிச்சிட்டார். ஏன்னா 2-3 பேர்த்து நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், மத்தியானம் லஞ்சுக்கு இன்னைக்கு ஸ்பெஷல் தாலி போகணும், மோடிஜி மீட்டிங் முடிச்சோடனே ஸ்பெஷல் தாலி போகணும். அதை கண்டுபிடிச்சு அதை செஞ்சு, அதிலும் இவர் ஆச்சரியமா எங்கூட வர்ற மாதிரி, ஒரு ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டார், ஆனால் எங்கூட வர்ற மாதிரி இவர் வந்து எங்கூட உட்காந்து சாப்பிட்டார். ஏன்னா இந்த நாட்டுக்காக பாடுபடக்கூடியவர்களுக்கு ஒரு கவர்மெண்ட் என்னங்க கொடுக்க முடியும்? அந்த ஒரு நிமிஷம் சந்தோஷம், அந்த மொமெண்ட் ஆஃப் ஹாப்பினஸ். இல்லாட்டி வேற என்ன, இவ்வளவு கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி அத்தனை கண்ட்ரிக்கு போனேன், விடிய விடிய நான் வேலை செஞ்சேன், ஒன் மொமெண்ட் ஆஃப் ஹாப்பினஸ். ஒரு தலைவன் அவங்கள பார்க்கும்போது ஹேண்ட் ஷேக் பண்ண. மோடிஜி கிட்ட பழகுனவங்க தெரியும், பழகாதவர்கள் பழக போறீங்க, பார்க்க போறீங்க. அந்த ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் உங்களுக்கு கை கொடுத்தாலும் உங்களோடு மட்டும்தான் அவர் இருப்பார். வேற செகண்டரி டென்ஷன் தாட்டே அவர்கிட்ட கிடையாது. இது எல்லோரும் இன்னைக்கு எழுதுனவங்க எல்லாமே எழுதுனாங்க. எனக்கு நான் ஒரு தனிப்பட்ட அனுபவத்தை பகிர்ந்திருந்தேன். ஐயா அவர்கள் மோடிஜி அவங்கள பார்க்கறதுக்கு 2 பேர் வந்திருந்தாங்க, வயதானவர்கள், அண்ணா யூனிவர்சிட்டியில. உடனே மோடிஜி அவங்க கிரீன் ரூம்ல இருக்காங்க. நான் அதை எழுதுனால அதை நான் டிஸ்க்ளோஸ் பண்றேங்க. உடனே மோடிஜி அவங்க 2 அப்பாயின்மெண்ட்டை பார்த்துட்டாங்க. மூன்றாவது நெக்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் என்னன்னு கேட்குறாங்க. சார் இந்த மாதிரி அவங்க இருக்காங்க, கொஞ்சம் வெளியே இருக்காங்க சார், வீல் சேர்ல இருக்காங்க, கொஞ்சம் வீல் சேர் வர்றதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் ஆகும். அப்படியா, எவ்வளோ தூரம் அப்படின்னாரு. சார் ஒரு 100-150 மீட்டர் சார். ஓகே நான் வர்றேன் அப்படின்னாரு. உடனே செக்யூரிட்டி அவங்கெல்லாம் வந்து என்னடா இவன் வர்றாங்கிறாரு, கம் சலுங்க நான் போறேன் வா அப்படின்னாரு. டக்குன்னு அவர் போனார்ல, பின்னாடியே ஓடுறோம். நேராக அங்கே போனாரு வீல் சேர்ல. அடுத்த கெஸ்ட் அப்பதான் செக்யூரிட்டி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க மோடிஜியை பார்க்க போகணும் வாங்க அப்படின்னு. அவங்க சுதாரிப்பதற்கு முன்பு அவங்க கிட்ட போய் நேராக பொண்ணை காலத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கினாங்க. ரொம்ப சந்தோஷங்க, நீ பார்க்க வந்திருக்கீங்க, என்ன பண்ணட்டும். ஃபோட்டோ எடுக்கணும்னு கேட்டாங்க சார். அவங்க சில ஒரு பெட்டிஷன் கொடுத்தாங்க, ஃபோட்டோ எடுக்கணும். ஃபோட்டோ எப்படி எடுப்பாங்க? ஒரு வீல் சேர்ல உட்காந்துருக்காங்க, பின்னாடி வந்து நிற்பாங்க, ஃபோட்டோ எடுக்கலாம். அது நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா பின்னாடி நிற்பார் ஒரு ஃபோட்டோ, அவங்கள மாதிரியே குமிழ்வார் அவங்க ஹைட்டுக்கு, ஃபோட்டோ எடுங்க. இது ஒரு உலக தலைவன், யுகத்தினுடைய தலைவன், எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் கூட அந்த மனிதங்கிட்ட இந்த ஹியூமிலிட்டி இருக்கு அப்படின்னா நம்ம சேஃபான ஒரு மனிதன் கையில் இருக்கும்னு நம்ம அர்த்தம். அந்த மனிதன் நம்மளை சேஃபா பார்த்துக்குவாரு, எந்த கஷ்டத்தையும் நம்ம கொடுக்க மாட்டோம்.